இன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கும் சன்ரைஸ் ஹோம் டே உண்மையிலே குடும்பத்தோடு இருந்து விழாவாக இருக்கிறது. இந்த விழாவிற்கு என்னை வரவழைத்த ஃபாதர் அவர்களுக்கும் ஜோசின் சிஸ்டர் அவர்களுக்கும் எனது நண்பர் ஜீவன்குமார் அவர்களுக்கும் மற்றும் அனைத்து சிஸ்டர்மார்களுக்கும் மற்றும் இந்த அம்மாவாக இருந்து பணிபுரிந்து கொண்டிருக்கும் அவர்களுக்கும் அக்காமார்களுக்கும் மற்றும் வந்திருக்கும் பேரண்ட்ஸ்களுக்கும் மற்றும் மாணவ மாணவியருக்கும் முதற்கண் என் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். உண்மையிலே இதை நான் மிஸ் பண்ணியிருந்தேன்னா நான் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டிருப்போம், வந்து பார்த்துருக்கப்போம். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதாவது முடியாதுங்கிறது எதுவுமே இல்லை நம்ம மனசுல. நீங்க எல்லாத்தையும் இழந்து வந்தாலும் உங்களை வந்து அப்பாவும் அம்மாவுமா இருந்து எல்லாத்தையும் ஃபாதரும் சரி சிஸ்டரும் சரி அம்மாக்களாக பணிபுரிந்து கொண்டிருக்கும் அக்காமார்கள் எல்லாருமே ரொம்ப அவங்களுக்கு தான் முதல்ல நான் நன்றி சொல்லணும். ஏன்னா எல்லாமே நானும் எங்க அம்மாவை எனக்கு எல்லாமே கஷ்டப்பட்டு நீ வளர்த்தாங்க. இன்னைக்கு அம்மா என் கூட இல்லை. உண்மையில அந்த ஃபீல் இந்த இடத்துக்கு வந்ததுக்கு எனக்கு வந்து அதே மாதிரி ஒரு சந்தோஷம் இருக்கு. நீங்களும் எல்லாமே ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கீங்க. ஏன்னா இன்னைக்கு வந்து மோனிஷா ரொம்ப அருமையா சொன்னா, அதாவது அவ நர்சிங் முடிச்சு போனதால அவ்வளவு விஷயங்களும் அவளுக்கு தெரியுது. நல்லது எது செல்போன், நாங்களாம் செல்போன் இல்லாத காலத்துல வாழ்ந்தோம். அதாவது இன்னைக்கு பசங்க பண்ணி காமிச்சது ரொம்ப மகிழ்ச்சியா இருந்துச்சு. என் தம்பி பையன் சின்ன பையனா இருக்கான், செல்போன் எடுத்தாம போதும் அப்படி ஒரு வரல டிக் டிக்னு தட்டிட்டே இருக்கான். பாடல என்ன வேணுமோ அவனுக்கு எடுத்துருதான். 2.5 வயசு தான் ஆகுது. என் ஒய்ஃப்கிட்ட வந்து நான் சத்தம் போட்டா சரி உடனே அழுதுட்டு போய் படுத்துருந்தான். இப்போ அவன் சரி பண்ண இப்போ ஒரு நாளைக்கு ஒரு நேரம் தூங்குறப்ப மட்டும்தான் செல்போன் கொடுக்கு, அதே வேண்டாம்னு சொல்லிட்டு இருக்கேன். ஏன்னா சாப்பிடுறதுக்காக செல்போன் கொடுத்து பழக்கி பழக்கி அவங்க லைன் மாறிடுது. அது வந்து அது மட்டும் இல்லை, இப்போ ஆன்லைன் மூலமா ஏன்னா சொன்னதுனால வந்து எனக்கே போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல வந்து திருநெல்வேலியில ஒரு பையன் வந்து ஒரு செல்போன் மாட்டுது, ஒரு நம்பரு. அந்த நம்பர் எப்படின்னா எனக்கு ரொம்ப அறிமுகமான பையன், ரொம்ப நல்ல பையன். அவன் என்ன படிச்சிருக்கான், டாக்டர் படிச்சிருக்கான். அது என்னன்னே தெரியல, அவ்வளவு விலை கூண்டதான். அது என்னதுமா கொக்கின். அதோடைய ரேட் வந்து பார்த்தீங்கன்னாக்கி 5000 ரூபா 10,000 ரூபா இருக்குது. இது எப்படி அவங்க கைக்கு வருதுன்னு பார்த்தீங்கன்னாக்கி ஃபுல்லாவே ஆன்லைன் மூலமா தான் அவங்க வந்து வாங்குறாங்க. அது வந்து சைபர் கிரைமால கண்டுபிடிக்காத அளவுக்கு அவங்களுக்கு வந்து தொடர்பு இருக்கு. ஆனா அந்த பையன் நல்ல பையன். கடைசியாக விசாரிச்சு பார்த்தா அந்த பையன் அந்த பையன்ட்டு அந்த பழக்கம் இருந்தது. ஆனா அவன் வந்து வாங்கி விற்கல, இதுவும் பண்ணல. ஆனா அந்த பையனுக்கும் அவன் கோயம்புத்தூர்ல படிச்சுட்டு இருந்திருக்கான். கோயம்புத்தூர்ல இருந்து அந்த பழக்கம் தொட்டு வருது. நம்ம கிராமப்புறத்துல இல்லாத பழக்கம் இப்ப நம்ம கிராமங்கள்ல வந்துருச்சு. எங்க ஊர்ல அதாவது பீடி குடிக்கிறவங்களே பார்த்தீங்கன்னா என் செட்ல பார்த்தீங்கன்னா 2 பேர் 3 பேர் தான் இருப்பாங்க. அது பெரியவங்களை கண்டாக்கி அந்த பீடி குடிச்சா பீடி தூரத்துக்கு போட்டுருவாங்க. தண்ணி அடிக்கிறவங்களை பார்த்தாலும் அது அதே மாதிரி தான் இருக்கும். இந்த மாதிரி தான் அந்த காலங்கள்ல இருந்துச்சு.
அந்த காலங்கள் போய் இப்போ வந்து அது பாப்பா சொன்னா 13 வயசுல இருந்து 18 வயசு வரைக்கும் அந்த பழக்கம் வந்துட்டுச்சுன்னா ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு எனக்கு அதை கேட்கிறப்போ. உண்மையிலே அது உண்மைதான். ஏன்னா ஸ்கூல்களை இப்போ நடக்கிற பிரச்சனைகள்லாம் பாக்குறப்போ உண்மையிலே அந்த மாதிரி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வள்ளி நாங்குநேரி, அப்புறம் வந்து திருத்தங்கல்னு ஒரு ஊர்ல 8th படிக்கிற பசங்க மொத்தமா சேர்ந்து 3 கடையை உடைச்சு அதுல உள்ள காசெல்லாம் களவாண்டுறாங்க. காரணம் என்ன, அவனுடைய அண்ணன் அவங்க வந்து சொல்றாங்க, உடனே அவனை கேட்டு அவனை அடிச்சு கேட்கிறப்ப அவங்க சொல்றான், கூட இருக்க நண்பர்கள் எல்லாத்தையும் ஒரு 20 பேரை கை காமிக்கிறான். ஆனா அந்த பசங்க யாருமே அவங்க வீட்டுல இருக்கிறாங்க. அவன் அண்ணன் என்ன சொல்லி கொடுத்துருக்கானாக்கி, மொத்தமா போனா கேஸ் இல்ல, நீ மட்டும் தனியா மாட்டாலும் நீ 10 பேரும் சேர்த்து சொல்லிடணும், அப்புறம் தான் உனக்கு உன் மேல கேஸ் வராது, இப்படிலாம் சொல்லி பசங்களை தப்பா யூஸ் பண்றாங்க ஸ்கூல் பசங்களை. இன்னைக்கு அது இல்லாம நீங்க வந்து இந்த ஹோம்ல ரொம்ப மகிழ்ச்சியா நீங்க இருக்கீங்க. உண்மையிலே அது வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதாவது அந்த பாப்பா சொன்ன எல்லாத்தையுமே ரொம்ப அருமையா சொல்லி முடிச்சாங்க. அதாவது எல்லாத்துக்கும் நாங்க இங்க இருந்ததுதான் காரணம்னு சொல்லி சொன்னாங்க. உண்மையிலே உங்களுடைய பெற்றோர்களிருந்து பார்க்கக்கூடிய பார்த்தா கூட இவ்வளவு சிறப்பா பார்த்திருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து உங்களுக்கு அம்மா கிடைச்சவங்களும் சரி, உங்க ஃபாதரா இருந்தாலும் சரி, எல்லாருமே ரொம்ப சந்தோஷமா வச்சிருக்காங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. என்னைக்கும் நம்மளால முடியும்னு உங்க மனசுல நினைக்கணும். அதாவது எப்படின்னா, நான் வந்து இப்போ வந்து எத்தனை நேரத்துக்கு கோச்சஸ் இருக்காங்க, நாங்க அப்படி இல்லை. ஒவ்வொருத்தரும் விளையாடுறதை பார்த்து, இப்ப ராஜரத்னம் சொல்லி என்னுடைய ரோல் மாடல் அவர் தான். அவர் எப்படி விளையாடுவாரு, அவர் எங்க விளையாட போறாரு. இப்போ வந்து பஸ், அப்பெல்லாம் பஸ்ஸே ரொம்ப கம்மி. நான் 7 கிலோமீட்டர் 8 கிலோமீட்டர் நடந்து ஓடி தான் போய் அந்த இடத்துக்கு போய் அடைய முடியும். அப்புறம் நான் 8th படிக்கிறதுல எனக்கு சைக்கிள் கொடுத்தாங்க. சைக்கிள் இருந்துச்சுன்னா எங்க ஊர்ல இருந்து திருநெல்வேலியிருந்து 42 கிலோமீட்டர் சைக்கிள்லேயே வந்துருவேன். எங்க திருநெல்வேலியில மேட்ச் பாக்குறதுக்கு. நான் 8ஆம் கிளாஸ் 9ஆம் கிளாஸ் படிக்கச்சுல ராஜரத்னம் விளையாடுறாரு, அதை பாக்கிறதுக்காக வருவேன். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கனவு இருக்கணும். கண்டிப்பா நீ இந்த அளவுக்கு போகணும்னாக்கி உங்களுடைய கனவுல உயர்ந்த கனவா இருக்கணும். நான் வந்து இப்ப ராஜரத்னத்தை பார்த்து ராஜரத்னம் என்ன, அவர் இந்தியா வாங்கியிருக்காரு, நானும் இந்தியா வாங்கணும், அவர் அர்ஜுனா வாங்கியிருக்காரு, அர்ஜுனா வாங்கணும், இந்த எண்ணங்கள் உங்களுக்கு வரணும். ஏன்னா விளையாட்டுத்துறைங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. அதே மாதிரி படிப்பும், படிக்கிறப்ப நீங்க நினைக்கிறது என்ன பண்ணணும், நீங்க எப்பவுமே பெரிய அளவுல நான் கலெக்டர் ஆகணும், நான் டாக்டர் ஆகணும், நான் வந்து ஒரு போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல போகணும்னு நினைக்கலாம். நீ போலீஸாக நினைக்க கூடாது, நீ எஸ்பி ஆகணும்னு நினைக்கணும், ஐபிஎஸ் முடிக்கணும்னு நினைக்கணும். நீ என்னைக்கிறதெல்லாம் நீ வந்து போலீஸா நினைச்சா நீ கடைசி வரைக்கும் அது கூட போகாம கிடைக்காது. நீ வந்து ஒரு ஐபிஎஸ் ஆகணும்னு நினைச்சாதான் நீ வந்து அந்த லெவலுக்கு அடுத்த லெவல்ல வருவ. உண்மையிலே நல்லா படிங்க, நல்லா விளையாடுங்க. இந்த இடத்துக்கு வந்ததுக்கு எனக்கு வந்து ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. ஏன்னா சிஸ்டர் வந்து எப்படியா நீங்க வந்துடணும்னு சொல்லி சொன்னாங்க. நான் உண்மையிலே அப்படியே கரூர் போக வேண்டியவன். நீங்க எல்லாரையும் பார்த்து போனா சிஸ்டர் சொன்ன எனக்கு வந்து அவங்க அக்கா வந்து ரொம்ப க்ளோஸ். அதே மாதிரி அவங்க மச்சான் நானும் ஒன் போல டிராவல் பண்ணோம். அவங்க வீட்டு பக்கத்துல நான் இருந்தேன். அவங்க ஒரே ஒரு தடவை அவங்க வந்து இத்தாலிருந்து அது வரைக்கும் ஒரு டைம் மட்டும் என் ஒய்ஃப் எல்லாம் பார்த்துருக்காங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் நாங்கள் வந்து இப்பதான் ஜீவன் வச்சுதான் எனக்கு அறிமுகமாச்சு. இது வந்து எனக்கு வந்து ரொம்ப க்ளோஸ் பண்ணிட்டு நாங்கள் 4 வருஷம் ஒன் போல ஸ்கூல்ல படித்தோம். அவருக்கு வந்து ஒரு கட்சியில தலைவராயிட்டாரு. உண்மையிலே சந்தோஷமா இருக்கு. அவர் சீமன் ஜீவன்குமார் கிட்ட சீமன் சிக்கான் இருந்தாரு. அவர் பேரும் ஜீவன்குமார். அதான் கேட்டுட்டு இருந்தேன். திராவிடத்தை பத்தி அவ்வளவு தெளிவா ரொம்ப இதா பேசிட்டு இருக்காரு. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நண்பன் ஒருத்தர் வந்து மேலிடத்துல இருக்காங்கன்னு சொல்லிட்டு. உண்மையிலே நானும் கஷ்டப்பட்ட சூழ்நிலை வந்தவன். அதனால எனக்கு வந்து இந்த இடத்துக்கு வந்தது ரொம்ப பெருமையா இருக்கு. நான் ஒரு விவசாய குடும்பத்துல வந்து ஒரு கிரவுண்டு கூட இல்லாத ஊர்ல நான் வாழ்ந்து, நான் ரோட்ல தான் நான் ஓடி ஓடி பழகினேன், ப்ராக்டிஸ் பண்ணேன். என்னோட சூழ்நிலையும் கொஞ்சம் சொல்லிக்கிட்டு, எங்க அம்மா வந்து படிக்கல, ஆனாலும் சரி அவங்களுக்கு என்ன பண்ணுவேன்னே தெரியாது. ஆனா காலையில ஓட போறது நான் 5:15 காலுக்குள்ள எந்திரிக்கலாம், எங்க அம்மா தட்டி எழுப்பிடுவாங்க. எப்ப ஓட போகல ஓட போகல எப்பாம்பாங்க. அவங்களுக்கு நான் என்ன பண்றேன்னு தெரியாது. ஆனா நான் போய் ரோட்ல போய் ஓட போவேன். அப்ப என்ன தருவாங்க, ஒருத்தர் நீத்தண்ணி தருவாங்க. பழைய சாதத்துல ஒரு தண்ணி எடுத்து கொடுப்பாங்க. அதுல நான் உப்பு போட்டு அதை குடிச்சிட்டு தான் போவேன் காலையில ப்ராக்டிஸ் பண்ணதுக்கு. அப்ப வந்து எங்க ஊர்ல வந்து எங்க வீட்டுல பாத்ரூமும் கிடையாது அந்த நேரத்துல. எல்லாமே நாங்கள் காட்டுக்கு தான் போகணும். அதே மாதிரி ஒரு தரத்துல போய் எல்லாம் முடிச்சுட்டு காலை கடனை முடிச்சுட்டு தான் நான் ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பிப்பேன். ப்ராக்டிஸ் முடிச்சுட்டு வந்த உடனே நான் ஒரு 8:15 தான் வருவேன். வந்துட்டு ஒரு வாய்க்கால் பக்கத்துல இருக்கும், அதில் குளிச்சுட்டு நேராக போவேன். பழைய சாதம் தான் வச்சிருப்பாங்க. ஆனா எங்களுக்கு வந்து கடற்கரை ஓரம்னால கருவாடு வந்து பஞ்சம் கிடையாது, கருப்பட்டியும் இருக்கும். அதாவது கருப்பட்டி வச்சு சாதம் கஞ்சி குடிச்சிட்டு போயிடுவேன், எதுவும் இல்லைனாக்கி. அங்கிருந்து 8:30 கிளம்புவேன். ஒரே ஓட்டம் தான். ஒரு பையன் இருக்கும். அது வந்து பையில வெறும் பெருசா புக்கெல்லாம் எடுத்து வச்சிருக்க மாட்டேன். ஒரு தோலை இதுல தலையில போட்டு ஒரே ஓட்டமா ஓடிடுவேன். கரெக்டா 9 மணிக்குள்ள ஒரு நாள் கூட அசம்பிளி போனதே கிடையாது. ஆனா எங்க சார் முருகேசன் சார் ஒரு சார் இருப்பாங்க, இந்த வாசல்ல ஓடி போயிரு அப்படிம்பாங்க. உடனே அது ஒரு இன்னொரு வாசல்ல ஓடி போய் கிளாஸ்ல இருந்து போய் உட்காந்துக்கிடுவேன். பீரியட் நடந்துட்டு இருக்கும். நான் போறது எல்லாமே அந்த வாசலுக்கு உள்ளதான் போறது மாதிரி இருக்கும். அதுக்குள்ள பின்னாடி கூட சுத்தி அனுப்பிச்சு விட்டுருவாங்க. ஆனா எனக்கு எல்லாருமே என்னுடைய வாழ்க்கையில வந்து நான் இவ்வளவு வளர்றது காரணம் ஒவ்வொரு படிக்கும் எனக்கு வந்து ஒவ்வொருத்தர் சப்போர்ட்டிவா இருந்தாங்க. அதனாலதான் என்னால வளர முடிஞ்சு. எங்க அப்பா அம்மா என்னதான் கொடுத்தாலும் எனக்கு வளர்றதுக்கு வந்து ஒவ்வொரு ஸ்டெப்புக்கும் எனக்கு வந்து சப்போர்ட்டிங் ஆள் இருந்தாங்க. அடுத்தால நான் வந்து இப்ப 8th வரைக்கும் நானும் ஒரு ஆர்சி ஸ்கூல்ல தான் படித்தேன். அதாவது குறும்பூர்ல புனித லூசியா நடுநிலைப் பள்ளியில 8ஆம் கிளாஸ் வரைக்கும் படித்தேன். அப்பவும் சரி ஃபாதர்லாம் என்கிட்ட ரொம்ப சந்தோஷம் மகிழ்ச்சி இதா இருப்பாங்க. என்னோட ஃப்ரெண்டு கூட ராஜேஷ் சொல்லி இப்போ ஃபாதரா தான் இருக்கிறாரு. அதனால எனக்கு வந்து சின்ன வயசுல இருந்து ஃபாதர்கிட்ட ரொம்ப ஈடுபாடோட இருப்பேன். அதனால இன்னைக்கு அவர் கூப்பிட்ட உடனே என்னால தட்ட முடியாத சூழ்நிலை நான் வந்திருக்கேன். என் சிஸ்டர் அப்படிதான் இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து காமராஜ் ஸ்கூல்ல போயிருந்தேன். அப்பதான் கபடி டீம் வந்து விளையாண்டுட்டு இருந்தேன். அந்த வருஷம் நான் வந்து நல்லா விளையாண்டதுனால அடுத்த வருஷம் நம்ம வின் பண்ணிடலாம்னு சொல்லி அடுத்த வருஷம் ஃபெயில் ஆகிட்டாங்க. உடனே ரெண்டாவது வருஷம் படிச்சுக்கிட்டு இருந்தேன். பார்த்தேன் இது செட் ஆகுதுன்னு சொல்லி சாயபுரத்துக்கு போனேன். போப் ஸ்கூல்ல போய் படித்தேன். அங்கே போன உடனே ஃபர்ஸ்ட் அந்த வருஷம் வந்து கபடி டீம் இல்லை, அங்கே ஹாக்கியில் விளையாட விட ஹாக்கியில் விளையாண்டு டிஸ்ட்ரிக்ட் வின் பண்ணி அன்னைக்கு ஹாக்கியில் எங்க ஸ்கூலுக்கு வந்து 10,000 ரூபாய் பிரைஸ் வாங்கி கொடுத்தோம். எப்பவுமே அடுத்த தங்கரா சார் அவர் தான் வந்து நீ எதுக்கு ஹாக்கி விளையாடுத, நீ கபடிக்கு வான்னு சொல்லி அந்த சாரை வந்து நான் ஒரு நாளும் மறக்க மாட்டேன். என்னைக்கும் உண்மையிலே நர்சிங் முடிச்சுட்டு இன்னைக்கு வந்து ஒரு வேலைக்கு போனா கூட உங்களுடைய இந்த குடும்பத்தை விட்டு கொடுக்காம ஃபாதர் சிஸ்டர் எல்லாத்தையும் அம்மா மாதிரி எல்லாத்தையும் சந்தோஷமா பேசுறாங்க. உண்மையிலே அதுதான் அவங்களோட உணர்வா இருக்கும். அதே மாதிரி பின்னாடி இருக்க எல்லா தம்பிமாரும் முடிச்சுட்டு போனவங்களும் உங்களுடைய சன்ரைஸ் வந்து என்னைக்கு மறக்காதுங்க. அப்புறம் தான் உன்னோட வாழ்க்கை மேல மேல உயரும். ஏன்னா நம்ம பழசை வந்து மறந்துடக்கூடாது. இப்போ உள்ள பிள்ளைங்க மாதிரி நம்ம இல்லை. நீங்க வந்து எவ்வளவு கஷ்டத்துல இன்னைக்கு மீண்டு வந்திருக்கீங்க. அதுக்கு அடுத்த ஸ்டேஜ்ல என்னை வந்து ஒரு கிளப், நான் எங்க ஊருக்காக விளையாடுறேன். ஊர்ல வந்து பிரச்சனைகள் வருது. அதுக்கப்புறம் வந்து நான் வந்து விபி பிரசன் ஒரு டீமுக்கு விளையாட போறேன். அந்த டீம்ல வந்தோடனே என்னோட வளர்ச்சிகள் மாறுது. உடனே சன் பேப்பர் மில் கூப்பிடுதாங்க. திரும்ப சன் பேப்பர் மில் விளையாடுறேன். சன் பேப்பர் மில் வந்து என்னோட இபி, நான் இப்போ டிஎன்இபியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். அன்னைக்கு வந்து எத்தனை EB, postal, port trust Chennai, port trust Thoothukudi, அப்புறம் ICF, railways, Vijaya bank, CRP, BSF, அவ்வளவு டிபார்ட்மெண்ட் எங்களை கூப்பிட்டாங்க. என்னையும் ரவிசுந்தர், என்னோட இணைபிரியா நண்பன், என்னோட உயிர் நண்பன் ரவிசுந்தர், இன்னைக்கு அவரும் என் கூட இல்லை. இது எதுக்காக சொல்ல வரோம்னா, நம்ம எது நம்மளுக்கு ரொம்ப பிடிக்குமோ அது நம்மளுக்கு இல்லாம போயிடும். நம்மளோட அப்பா அம்மா நம்மளுக்கு ரொம்ப பிடிக்கும், நம்மளோட இல்லாம போயிருவாங்க. இருந்தாலும் நம்ம வாழாம இருக்க போறது கிடையாது. இது எதுக்காக சொல்ல வரோம்னா, எனக்கு ரொம்ப பிடிச்சது எங்க அம்மா. எங்க அம்மா இப்ப என் கூட இல்லை இன்னைக்கு வந்து. அதனால நான் இன்னைக்கு ஜாயிண்ட் ஃபேமிலியா தான் இருக்கேன். என் அண்ணன் தம்பி, என் அக்கா தங்கச்சி எல்லாமே என் கூட தான் இருக்கிறாங்க. ஆனா ஒவ்வொருத்தரும் மேரேஜ் பண்ணி போனாலும் நாங்க வந்து என்னைக்கும் ஒன்று போல தான் இருப்போம். உண்மையிலே எல்லாத்தையும் இருந்தா கூட இன்னைக்கு நீங்க எல்லாம் ஒரே குடும்பமா இருக்கீங்க. அது ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. மென்மேலும் உயர்ந்து சன்ரைஸுக்கு வந்து நீங்க வந்து சப்போர்ட்டிவா இருக்கணும். நீங்க வந்து விழுதுகளா இருக்கணும். நீங்க ஒரு ஆலமரம் மாதிரி இன்னைக்கு அது வந்து உயர்ந்திருக்கு. அது மென்மேலும் உயர எனது வாழ்த்துக்களையும் கண்டிப்பா நீங்க வரணும் உங்களுக்கு. ஏன்னா அந்த பைசன் படம் மூலமா ரொம்ப எனக்கு தமிழ்நாடு பூராமே இது பண்ணி விட்டாரு டைரக்டர் தம்பி மாரி செல்வராஜ். உண்மையில அவருக்கும் நான் அந்த இடத்துல வந்து ஏன்னா நன்றின்னு சொல்றதுக்கு நான் அவர் தம்பி சொல்றேன், ஏன்னா தம்பி நன்றின்னு சொல்றதுக்கு இல்ல, ரொம்ப வாழ்த்துக்கள் சொல்லியிருக்கிறேன். அவரை வந்து நான் 30 வருஷத்துக்கு முன்னாடி தூத்துக்குடி மாவட்டம், திருநெல்வேலி மாவட்டத்தில் மட்டும்தான் மணத்தி கணேசன் யாரும் தெரிஞ்சு. இன்னைக்கு தமிழ்நாடு இல்ல, வேர்ல்டு ஃபுல்லாவே எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு அமெரிக்காவும் கூப்பிட்டு இருக்காங்க. உண்மையிலே என் தம்பிக்கு வந்து பாராட்டுகள் சொல்ல சொல்லுவேன். ஏன்னா அந்த இடத்துல நான் சொல்லலைன்னா எனக்கு வந்து அது இல்லை. ஏன்னா நான் விளையாண்ட காலத்துல வந்து மீடியா இல்லை, அதாவது பேப்பர் நியூஸ்ல வந்து பார்த்துட்டு எல்லாமே எங்க அப்பா இன்னை வரைக்கும் நான் 93ல விளையாண்ட கபடியில வந்து இன்னை வரைக்கும் எங்க அப்பா பேப்பர் நியூஸ் வச்சிருக்காங்க. எங்க அப்பான்னு ஒருத்தர் இல்லைன்னா எனக்கு வந்து அது வந்து யாருமே காமிச்சிக்க முடியாது. உண்மையிலே எங்க அப்பா வந்து 93ல உள்ள அவ்வளவு பேப்பர் நியூஸும் டேரக்டர் காமிச்சாரு. அந்த போட்டோஸ் எல்லாத்தையுமே எடுத்து காமிச்சிருக்காரு. உண்மையில அவர் டேரக்டர் சொன்னார், உண்மையில நீங்க ரொம்ப சந்தோஷம். ஏன்னா அதெல்லாம் கிடைக்காத ஒண்ணு. நான் எதையுமே எடுத்து வச்சதும் கிடையாது, நான் விளையாண்டதோட சரி. அதுக்கப்புறம் என்னோட மனைவி, நான் வந்ததுக்கப்புறம் என் மனைவி வந்ததுக்கப்புறம் உண்மையிலே அவளையும் ஒரு ஏன்னா நான் அந்த அளவுக்கு சுதந்திரமா இருந்த காரணம் என்னோட மனைவி. நான் எங்க விளையாட போனாலும் சரி, என்னை போனா இப்பவுமே டெய்லி ஒரு நாள் கூட நைட்டு தங்கல. 17ஆம் தேதியில இருந்து இன்னை வரைக்கும் ஒரு நாள் கூட வீட்டுல தங்கவே இல்லை. டெய்லி ஒவ்வொரு இடம் டிராவல் பண்ணிட்டே தான் இருக்கேன். இது எதுக்காக சொல்லணும்னாக்கி, நம்மளுடைய புகழின் உச்சத்துக்கு போனாலும் நம்ம என்னைக்குமே நம்ம வந்த பாதையை திரும்பி பார்க்கணும். அதான் உங்களுக்கு நான் சொல்லக்கூடிய ஒரே வார்த்தை. ஒழுக்கமா இருங்க, டிசிப்ளின் தான் உங்களை வந்து உயர்த்தும். அது மட்டுமல்ல, விடாமுயற்சி, தன்னம்பிக்கை. நீங்க தன்னம்பிக்கை என்ன விட்டுறக்கூடாது. நீங்க விடாமுயற்சி, தன்னம்பிக்கை இருக்கணும். அதே மாதிரி ஸ்போர்ட்ஸ் பண்ணா நீங்க பயிற்சி பெறணும், முயற்சி செய்யுங்க. உங்களால் ஜெயிக்க முடியாத யாரும் இல்லை. கண்டிப்பா நெக்ஸ்ட் டைம் இந்த நெக்ஸ்ட் மந்த் நான் வந்து உங்களோட அதாவது கிறிஸ்துமஸுக்கோ அல்லது அதுக்கு முந்தின நாளோ உங்க கூட வந்து என் ஃபேமிலியோட நானும் ஜீவனையும் வர சொல்லியிருக்கேன். உங்களுக்கு ஒரு லஞ்சு இது பண்ணி கொடுக்கறதுக்கு கண்டிப்பா நீங்க மாணவர், அதாவது சீனியர்ஸும் கண்டிப்பா நீங்க வாங்க. நான் உங்களோட சேர்ந்து மதியம் உங்க கூட உட்காந்து நான் சாப்பிடணும், அதுக்கு ஸ்பெண்ட் பண்றேன் ஒரு நாள். அது வந்து எனக்கு அந்த வாய்ப்பை கொடுக்கணும்னு சொல்லி ஃபாதர்கிட்ட கேட்டுக்கிறேன். ஏன்னா ரொம்ப சந்தோஷமா இருக்கு. சரிங்களா? இந்த அவசர வேலை, அதனால நான் இன்றைக்கு உங்களோட பிரிந்து செல்கிறேன். ஒரு நாள் பகல் பூரா உங்களை வந்து நான் ஸ்பெண்ட் பண்றேன். சரி, இங்கேயே நம்ம சமைச்சு இங்கேயே சாப்பிட்றதுக்கு ஃபாதர் பெர்மிஷன் கொடுக்கணும். அது நானே மாசம் கொடுத்துருக்காங்க. எல்லாமே பண்ணி உங்க கூட ஒரு லஞ்ச் சாப்பிட்றதுக்கு சந்தோஷம். நன்றி.
Happy morning. எங்கள் ஸ்கூலுக்கும் சரி எங்கள் ஹோமுக்கும் நீங்கள் வந்ததுக்கு ரொம்ப thank பண்ணுறோம். என்னன்னா இங்கே ஹோமில் வந்து நிறைய பேர் வந்திருக்காங்க. ஆனால் நீங்கள் வரீங்கன்னு சொன்னோன்னே குழந்தைங்க அவ்வளோ சந்தோஷம். டீச்சர் நீங்கள் கண்டிப்பாக வாங்க, எங்கள் ஹோமுக்கு சார் வராங்க அப்படின்னு நிறைய குழந்தைங்க வந்து எங்களுக்கு சொன்னாங்க, ஷேர் பண்ணாங்க. அதே மாதிரி நான் இந்த ஸ்கூலில் ஹோமை பார்த்ததுக்கு அப்புறம் தான் நான் ஃபர்ஸ்ட் இயரே வேலை விட்டு போகணும்னு நிறைய யோசித்தேன். ஆனால் இங்கே வந்ததுக்கப்புறம் இந்த குழந்தைங்களோட பாசம், அவங்க எங்க கூட பழகுறது, ஃபாதர்ஸும் சரி அம்மாக்கள்ல இருந்து இந்த மாரி, மோனிகா, நான் இவ்வளோடு வந்த குழந்தைங்களாம் இப்போ வளர்ந்து நிற்கும் போது ஒரு டிசிப்ளினோட வளர்ந்துருக்காங்க. அதுக்கு ரீசன் வந்து இங்கே இருக்கக்கூடிய ஃபாதர்ஸ் அண்ட் அம்மா மட்டும்தான். உங்களுக்கு நான் thank பண்ணிக்கிறேன். தென் நான் உங்ககிட்ட என்ன கொஸ்டின் கேட்கணும்னா, மூவில வந்து உங்களை அப்படியே ரியாலிட்டிக்காக காமிச்சாங்க. ஸோ நாங்கள் வந்து கொஸ்டின் கேட்டாங்க, எங்கிட்ட ஃபாதர் தான் கொஸ்டின் கேட்டாங்க, நம்ம ஜோ ஃபாதர் தான் கேட்டாங்க. அந்த இதில் வந்து நீங்கள் யார் ஹீரோவாக நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி இந்த கொஸ்டின் கேட்டாங்க. டீச்சர்ஸ்க்குலாம் நீங்கள் போய் கண்டிப்பாக இந்த மூவி பாருங்க. என்னன்னா நீங்கள் டீச்சர்ஸாக இருக்கீங்க, உங்கள் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து இது ஒரு லேர்னிங்கான மூவியாக இருக்கும். நீங்கள் மற்ற விதத்துல இல்லாமல் பசங்க வந்து இந்த துறையிலையும் நீங்கள் முன்னேறி போகலாம். ஸ்லோலனஸ் நிறைய பேர் இருப்பாங்க இல்லையா, ஸோ அவங்கள விளையாட்டு மூலமாகவும் நீங்கள் கூட்டிட்டு போகலாம். அந்த மூவி கண்டிப்பாக பாருங்க. நானே 4 வாட்டி பார்த்துட்டு மூவி தேட்டரில் போய் 4 வாட்டி பார்த்தேன். வீட்டில் எப்போ அப்படிதான் இருக்கும். என்னன்னா என் குழந்தை, எனக்கு 2 குழந்தை இருக்காங்க. இது வரைக்கும் நான் ஸ்போர்ட்ஸ்ல இன்வால்வ் பண்ணல. இந்த மூவிக்கு அப்புறம் அவளே ஒரு என்கரேஜ் ஆகி நான் போகணுமா, கபடி பண்ணணும் அப்படின்னு ஒரு முன்னேற்றத்துக்கு வந்திருக்காங்க. Thank you. இந்த மாதிரி மூவி எடுக்கிறதுக்கு உங்க டைரக்டரும் சரி நீங்களும் ஹெல்ப் பண்ணுங்க. அதே மாதிரி எங்க ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து நீங்க சொன்னீங்க ஒரு நாள் வந்து இருக்கணும்னு சொன்னீங்களா, இங்க இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸை வந்து நீங்க வெளியில கொண்டு போறதுக்கு ஒரு முன்னேற்றத்துக்கு நீங்க ஒரு வழிவகுப்பா இருக்கணும்னு நாங்க வேண்டிக்கிறோம். உங்ககிட்ட ஒண்ணு ஒண்ணு கேட்கிறேன் சார், நீங்க கபடி விளையாடும் போது உங்க அம்மா அப்பா வந்து உங்களுக்கு இப்படி பண்ணாங்கன்னு சொன்னீங்கல்ல, ஸோ வந்து அதே மாதிரி ஸ்டூடெண்ட்ஸுக்கு நீங்க என்ன விதத்துல கொஸ்டின்ஸ் கொடுக்க போறீங்க, அதுதான் என்னோட கொஸ்டின்.
உண்மையிலே நான் அதை சொல்ல நினைச்சிருந்தேன். அந்த பாப்பா வந்து +2 படிச்சுட்டு இருக்கேன், நான் கபடி விளையாண்டுருக்கேன்னு சொன்னா அவங்கள வந்து அடுத்த வருஷம் வந்து 2-3 அகாடமி இருக்கு, கபடி அகாடமி. அதில் வந்து சேர்த்து விடுறது என்னோட கடமை. அது மட்டும் இல்லை, எந்த ஒரு விளையாட்டு வீரராக இருந்தாலும் சரி, அவங்க என்ன ஏம் பண்ணி வந்தாலும் சரி, காலேஜஸ்ல இங்கேருந்து முடிச்சுட்டு போகிறப்போ என்னால் முடிஞ்ச சப்போர்ட் வந்து நான் பண்ணி கொடுப்பேன். அது வந்து உறுதியாக நான் சொல்கிறேன். அது மட்டும் இல்லை, நான் எடுத்த உடனே அந்த பொண்ணு பேசின உடனே திண்டுக்கல் ஒரு அகாடமி நல்லா சிறப்பாக பண்ணிட்டு இருக்காங்க. அன்னை தெரசா அந்த யூனிவர்சிட்டியில் அந்த காலேஜில் சேர்த்து விடுறது வந்து மனசுல நினச்சிட்டேன். நீங்கள் கேட்டுட்டீங்க, நான் இப்போ சொல்லிட்டேன். ஏன்னா நான் 24ஆம் தேதி சொல்லலாம்னு நினச்சிட்டேன், நீங்கள் அதை இப்பவுமே சொல்ல சொல்லிட்டீங்க. அவருடைய விளையாட்டை வந்து சிறப்பாக விளையாண்டு இந்த குடும்பத்துக்கு அவர் பேர் வாங்கி கொடுப்பான்னு சொல்லி நினச்சிக்கிறேன்.
எவ்வளோ படிக்க முடியாட்டி இருந்தாலும் நம்மளால படிக்க முடியும். எதனாலும் கஷ்டப்பட்டு படித்தாலும் படிச்சிருவோம். ஒரு ஸ்போர்ட்ஸாக இருக்கலாம், கல்வியாக இருக்கலாம், எதனாலும் இருக்கலாம். ஆனால் ஒரு சுச்சுவேஷனில் நம்ம ஒரு ஒரு இடத்துல இருக்கோம்னா டக்குன்னு நம்ம மைண்ட் செட்டு ஒரு விதத்தில் மாறிடும். என்னால் முடியும், கொஞ்ச நேரம் உட்காந்து படிக்கிறேன்னா படிப்போம். ஒரு ஏன் இவ்வளோ நேரம் நம்ம எஃபர்ட் போடுறோம் அப்படின்ட்டு டக்குன்னு போது ஒரு நம்மளுடைய எண்ணங்கள் அன்கான்ஃபியூஸ்க்கு போயிடும். இவ்வளோ எஃபர்ட் போட்டாலும் ஒரு விதத்தில் நம்ம ஒரு சுச்சுவேஷனில் தோல்வி அடைஞ்சிரும். அப்போ திருப்பி இருக்கும்போது திருப்பி கஷ்டப்படுவோம். கஷ்டப்படும் போது கிடைக்காதது ஒன்றும் இல்லை, கண்டிப்பாக முடியும்னா முடியும். ஆனால் ஒரு சிலர்கள்னா நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டாலும் ஏன் நம்மளுக்கு அது கிடைக்க மாட்டேங்குது, ஏன் அந்த வெற்றி கிடைக்க மாட்டேங்குன்ட்டு இருக்கிறது. இது நான் காமனாக தான் கேட்குறது. அதை நீங்கள் அந்த நான் பைசன் படத்தில் பார்த்தேன், எவ்வளோ எஃபெக்ட் போட்டாலும் நம்மளால் கண்டிப்பாக முடியாதது முடியாமல் இருக்காது. அவ்வளோ கஷ்டப்பட்டு தான் நம்ம அவளை கபடியில் எவ்வளோ கஷ்டன்ட்டு தெரியும். நீங்கள் அவ்வளோ எஃபெக்ட் போட்டீங்க. ஆனால் உங்களுக்கும் ஒரு சுச்சுவேஷனில் ஒரு தடுமாற்றம் இருந்திருக்கும். அப்போ அந்த சுச்சுவேஷனில் நீங்கள் என்ன பண்ணீங்க?
அதாவது எப்பவுமே நான் வந்து செலெக்ஷன் கிடைக்கலனாக்கி அதை பற்றி பெருசாக நினைச்சிக்க மாட்டேன். என்னோட நல்ல பிளேயர் தான் போயிருக்காங்கன்னு நினைப்பேன். ஆனால் அதுக்காக வந்து நான் வந்து உட்காந்துட மாட்டேன். திரும்பவும் அதுக்காக அதுதான் சொன்ன உடனே அன்னைக்கு பார்த்தோன்னா கூட ஒரு 10 ரவுண்ட் 10 கிலோமீட்டர் போயிடுவேன். திருச்செந்தூருக்கு ஓடி போயிட்டு அங்கேருந்து ரிட்டர்ன் வருவேன். அதாவது எப்படின்னா என் மனசை வந்து நான் எனக்கு தளர விட மாட்டேன். என்னால் முடியும். அப்புறம் நம்ம அதை போய் தொட்டுட்டு வந்தால் தான் நம்மளுக்கு வந்து அது கிடைக்கும்னு நினச்சா அது வந்து கண்டிப்பாக போய் தொட்டு வர முடியும். என்னுடைய ஒவ்வொரு நாளுமே அதாவது எப்படின்னாக்கி என்னால் எங்கள் அம்மாட்ட சொல்லுவேன், ஏம்மா எனக்கு இந்த செலெக்ஷன், எங்கள் அப்பாட்ட சொல்லவே மாட்டேன். ஏன்னா எங்கள் அப்பா சொன்னாங்க, எங்கள் அப்பா தப்பான, அப்புறம் அவர் வந்து இது வேற மாதிரி போயிருன்னு சொல்லி, இப்போ ஒன்றால முடியாது, என்னப்பா இருக்கு, ஒன்றுமே இல்லை, பண்ணிடலாம்பாம்பா. உடனே அன்னைக்கு காலையில் கூட ஒரு நாலு முட்டையை அவிச்சு தருவாங்க. இப்படி தான் எங்கள் அம்மாவோட பாலிசி அப்படி தான் இருக்கும். உடனே ஓடிட்டு வாம்பாங்க. நான் திருச்செந்தூர் வரைக்கும் போயிட்டு வருவேன். அதனால தான் துருவ வந்து எல்லா இடத்துலையுமே முடியலாம் ஓடு ஓடு ஓடுன்னு சொல்லி ஓட வச்சது. உங்களுக்கு நான் என்ன சொல்கிறேன்னாக்கி, முடியாதுங்கச்சில உங்களுக்குள்ள ஒரு பாலிசை ஃபாலோ பண்ணிக்கணும். அதாவது முடியாதுங்கிறது எதுவுமே இல்லைன்னு சொல்லி சொன்னோம்ல, உனக்குள்ள அதாவது எப்படின்னா நான் வந்து ஓடினேன், உனக்கு ஒன்று நீ படிக்க சொல்ல என்னது ஏதாவது ஒரு என்னன்னா சிலவங்க என்ன பண்ணுவாங்க, என்ன என் ஃப்ரெண்டு ஒரு பையன் இருக்கான், அவங்களாம் என்ன பண்ணுவான்னாக்கி உடனே எந்திரிச்சு வெளியே வந்துடுவான் லாக் ஸ்டேஷனுக்கு வந்துட்டு ஏதாவது புக் வேற புக் எடுத்து படிப்பான். அந்த மாதிரி ஒவ்வொருத்தருடைய மனசும் ஒரு மாதிரி இருக்கும். நான் வந்து ஓடுறத ஹேபிட்டாக வச்சுருந்தேன். அதனால் முடியாத நேரத்தில் நான் வந்து ஒரு 10 ரவுண்டு ஓடுவேன் ஸ்கூலில் இருக்கச்சிலே.
நான் சாயர்புரம் ஸ்கூலில் படிச்சுட்டு இருப்பேன். படிக்கிறப்போ கிளாஸில் வந்து இங்கிலீஷ் படிக்க மாட்டேன். உடனே முட்டு போட விட்டுருவாங்க. உடனே எழுந்திரிச்சு பிடி சார் வருவாங்க, அவனுக்கு பனிஷ்மெண்ட் இது கொடுக்காத ஓட விடுவாங்க. நான் ப்ராக்டிஸ் முடியுது, அந்த கிளாஸ் முடியுது அடிமை ஓடிக்கிட்டு இருப்பேன். அப்புறம் அவரே வந்து கிளாஸ் முடிச்சுட்டு வாம்பாரு. இப்படிலாம் என்னோட வாழ்க்கை வந்து ஒவ்வொரு விதமாக போச்சு. எப்பவுமே அது வந்து ஜீவனுக்கே தெரியும். ஏன்னா நைன்த்து படிக்கல இப்படிலாம் நடக்கும். எனக்கு தங்கராஜ் சார்னு சொல்லி அவர் தான் எனக்கு வந்து எல்லாமே இது பண்ணார். என்னைக்கும் ஒரு நிமிடம் கூட நான் வந்து என்னால் முடியாதுன்னு நான் நினச்சதே கிடையாது. அதுக்கு வந்து உங்களுக்கு என்ன சொல்லணும், உங்களுக்கு ஒவ்வொரு பாலிசி நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கணும். அப்துல் கலாம் சொன்ன மாதிரி கனவு காண்கள்னு சொல்லுவார்ல, அதே மாதிரி உனக்குள்ள ஒரு கனவு இருக்கணும். அப்படின்னா தான் நம்ம ஜெயிக்க முடியும், சரிங்களா? அதை வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஸ்டைல் வச்சுருப்பாங்க. என்னோட ஸ்டைல் வந்து ஓடுறது. நீ படிக்கிறவங்களுக்கு நான் என்ன சொல்கிறேன்னு சொல்லி, அதாவது இப்போ என்ன சொல்கிறாங்க, உடனே யோகா பண்ணு, அது பண்ணு, உன்னை மனசை ஒருநிலைப்படுத்துருக்காங்க. அப்படிலாம் ஒருநிலைப்படுத்துறது வந்து நம்மளுக்கு தான் நம்மளோட தைரியம், நம்ம தான் அதை எடுத்துக்கிடணும் எப்படி பண்ணலாங்கிறத. அதை நீ தான் ஒவ்வொரு ஆள் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு மனசுக்குள்ள ஒரு நிலைப்பாடு வேணும். அப்படின்னா தான் நம்ம ஜெயிக்க முடியும்.
வணக்கம் சார், உங்களை மீட் பண்ண ரொம்ப நன்றி. இப்போ அந்த தடைகள் வந்து இருக்குன்னு சொன்னீங்க அன்னைக்கு நீங்க முன்னேறதுக்கு. இப்பவும் அந்த தடைகள் இருக்கா? இப்போ திறமை எல்லாரும் ஜெயிக்க முடியுதா?
தடைகள்ங்கிறது வந்து எப்பவுமே இருந்துகிட்டு தான் இருக்கும். அதாவது நம்ம தடைகள்லாம் ஜெயிச்சு போகிறது தான் நம்மளோட வாழ்க்கையா இருக்கணும். ஆனால் வந்து இப்போ வந்து மீடியா வந்ததுக்கப்புறம் அது ரொம்ப குறைஞ்சிருச்சு. நாங்கள் விளையாடுற காலத்தில் மீடியா கிடையாது, எதுவுமே இல்லாத காலத்தில் நாங்கள் வாழ்ந்தோம். ஒன்று, ஏன்னா சார் சொல்ல சொன்னாங்களா, எனக்கு வந்து அங்கேருந்து லெட்ரு வரணும்னாக்கி சிட்டியில் உள்ளவங்களுக்கு இன்னைக்கு வந்திருக்கும், எனக்கு 3 நாள் கழிச்சு வரும். ஏன்னா நான் வந்து சின்ன கிராமத்துலேருந்து வந்தவன். எங்கள் குருகாட்டூர் போஸ்ட்டு, தெந்திருபுரம் போஸ்ட்டு, குருகாட்டில் வந்து ஒரு சப் போஸ்ட் ஆஃபீஸ் இருக்கும். தெந்திருபுரைக்கு வந்து அடுத்த நாள் தான் எங்கள் ஊருக்கு கொடுத்துருவாங்க. அதுக்கு அடுத்த நாள் தான் எங்கள் ஊருக்கே வரும். அப்படி ஊர்லேருந்து வந்திருக்கேன். அது எதுக்காக சொல்ல வரோம்னாக்கி, தடைகள்ங்கிறது வந்து எல்லா இடத்துல தடைகளை உடச்சி போகிறது தான் நம்மளோட வேலையாக இருக்கணும். தடைகள் இல்லைன்னா நம்மளும் ஜெயிக்க முடியாது. தடைகள் இருந்தால் தான் நம்ம ஏன்னா அடில் ஓடுறவங்களுக்கு வந்து அந்த தடைகளை தாண்டி போனால் தான் ஜெயிக்க முடியுங்கிறது தான் அவங்களோட இது. அதனால் தடைகள் வந்து இப்போ பெரிய அளவில் இல்லை. திறமையான விளையாட்டு வீரர்ல வந்து இப்போ வந்து 14 வயசுல இப்போ ஒன்று ஒரு பொண்ணு வந்து யூத்தில் போய் 400ல் சில்வர் மெடல் வாங்கியிருக்கா. உண்மையில எட்வினான்னு சொல்லி ஒரு பொண்ணு. எவ்வளோ தடைகள் அவளுக்கு இருந்திருக்குங்கிறது, அவ்வளோ தடைகளும் உடச்சு அன்னைக்கு போய் அத்லெட்டிக்ஸில் வந்து ஏசியனில் போய் இன்னைக்கு ஓடி 2 சில்வர் மெடல் அடிச்சுட்டு வந்திருக்கா. அதே மாதிரி கபடியில் பார்த்தோம்னாக்கி கண்ணகி நகரில் ஒரு பொண்ணு, அந்த கண்ணகி நகருக்கு அந்த ஊரே தெரியாத ஊர், அந்த பொண்ணு எவ்வளோ தடைகளை தாண்டி இன்னைக்கு வந்து வந்திருக்கா. அதே மாதிரி திருவாரூரில் ஒரு பையன் அபினேஷ், அவனும் அதே மாதிரி தான். அவனுக்கு வந்து அப்பா கிடையாது, சரிங்களா? இன்னைக்கு அவ்வளோ தடைகளும் உடைச்சி அவன் இன்னைக்கு வந்து அவங்க அம்மா தான் எல்லாத்தையுமே அவனை பார்த்துருக்காங்க. 2 தங்கை, ஒரு டியூன்ஸு, ஒரு தங்கச்சி இருக்காங்க. இந்த இவன் 3 பேரும் அவங்க அம்மா வளர்க்கறதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டு எவ்வளோ தடைகள் அவங்க தாண்டி தான் மேலே வர முடியும். தடைகள் இல்லாத வாழ்க்கை கிடையாது. இருக்க எல்லாருக்குமே தடைகள் இருக்கு. இந்த தடைகள்லாம் நம்ம தாண்டி தான் பெரிய ஆள் ஆகணும், சரிங்களா? இப்போ அவங்க கேட்டது வந்து ரொம்ப சந்தோஷமான இது. நம்மளுக்கு எல்லாமே தடைகள் இருக்கு. அந்த தடைகளை தாண்டி நீங்க ஜெயிச்சு வர்றது தான் உங்களோட திறமை. என்சிசி சரியா? ஓகே.